அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன் வமன் தபிஅஹு வ தாஅஹு பித்தீனி இலா யௌமித்தீன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் சுபுகுடைய தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய ஆலயத்தில் அவனது மார்க்க செய்திகளை அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற உயர்ந்த சிந்தனையில் நாம் அனைவரும் இந்த சபையில் ஒன்று திரண்டு இருக்கிறோம். உங்களுக்கு மத்தியில் அல்லாஹுடைய தூதரின் பரிந்துரை என்கிற தலைப்பின் கீழ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுமை நாளில் அடியார்களுக்காக வேண்டி அல்லாஹுவிடத்தில் முறையிடக்கூடிய ஒரு சில காரியங்களை குறித்து இந்த தருணத்தில் நினைவுபடுத்துவது பொருத்தமானதாக இருக்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் பொழுது தன்னுடைய வீட்டில் உணவை உண்டு கொண்டிருக்கக்கூடிய நேரம் ஆட்டினுடைய கால் பகுதி, சதை பகுதி அல்லாஹுடைய தூதர் அவர்கள் கடித்து சாப்பிட்டு கொண்டிருக்கிற பொழுது ரசூலுல்லாஹ் சொல்கிறார்கள், மறுமை நாளில் மனித குலத்தினுடைய தலைவராக நான் இருப்பேன் என்றார்கள். நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களில் ஆரம்பித்து கியாமத்து நாள் வரை வரக்கூடிய ஒட்டுமொத்த மனிதர்களுக்கும் நான் தலைவனாக இருப்பேன். அப்போது மனிதர்கள் தங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த அசம்பாவிதங்களை நரக தண்டனையிலிருந்து தன்னை தற்காத்துக் கொள்ள யாரையாவது பரிந்துரைக்கு அழைப்போம் என்று தங்களுக்குள் பேசி முடிவெடுத்து ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களில் ஆரம்பித்து ஒவ்வொரு இறை தூதராக அவர்கள் செல்லுவார்கள். ஒவ்வொரு நபியிடத்தில் சென்று அவர்களுடைய சிறப்புகளை அவர்களிடத்தில் எடுத்துச் சொல்லி, நீங்கள் அல்லாஹ்விடத்தில் மதிப்புமிக்க ஒரு இடத்தில் இருக்கிறீர்கள், எங்களுக்காக நீங்கள் பரிந்து பேசுங்கள் என்று அந்த மக்கள் ஒவ்வொரு நபியிடத்தில் கேட்பார்கள் என்று நபி அவர்கள் சொல்லுகிறார்கள். இந்த செய்தி சஹீஹ் புகாரினுடைய 4வது பாகத்தில் நபிமார்களின் சிறப்புகள் என்கிற தலைப்பின் கீழ் இமாம் புகாரி ரஹிமஹுல்லா அவர்கள் இந்த செய்தியை பதிய வைக்கிறார்கள்.
முதல் நபராக நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இந்த மக்கள் சந்தித்து கேட்பார்களாம், ஆதம் அவர்களே, நீங்கள் அல்லாஹுவால் அல்லாஹுடைய கரத்தால் உண்டாக்கப்பட்ட மனிதர், அல்லாஹ் தன்னுடைய ரூஹை உங்களிடத்தில் ஊதி இருக்கிறான். அல்லாஹ் குரானில் பேசுகிறான், ஆதமுக்கு ஒப்பானவர் ஈசா என்று அல்லாஹ் பேசுறான். ரெண்டு பேருக்குமே அல்லாஹ் ரூஹ ஊதி இருக்கிறான், தன்னுடைய ரூஹை. அப்ப நீங்கள் அல்லாஹுவால் ரூஹ ஊதப்பட்ட நபர், சொர்க்கத்தில் குடியமர்த்தப்பட்ட நபர், முதல் இறை தூதர், முதல் மனிதர், நீங்க அல்லாஹ் கிட்ட எங்களுக்காக வேண்டி பரிந்து பேசுங்கள் என்று கேட்கும்போது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தாங்கள் செய்த தவறை தன்னுடைய மறுமை விசாரணையை கருத்தில் கொண்டு அந்த அசம்பாவிதமான நாளை குறித்து அந்த மக்களிடத்தில் சொல்கிறார்கள், இந்த நாளில் அல்லாஹ் கோபத்தில் இருக்கிறான், இதற்கு முந்தி அல்லாஹ் இப்படி ஒரு கோபம் ஏற்பட்டதே கிடையாது. அவனுடைய காலங்களில் அவனுக்கு ஆதி காலம்னு ஒன்று இல்லை, இதற்கு முன்னால் அல்லாஹ் இப்படி ஒரு கோபப்பட்டது இல்லை, இதற்கு பிறகும் அல்லாஹ் இப்படி ஒரு கோபம் நம் மீது படப்போவதும் இல்லை. இந்த படைப்பின் மீது இவ்வளவு கடுமையான கோபத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இன்றைய தினத்தில் வெளிப்படுத்த.
இந்த பொறுப்பை கொடுன்னு சொன்னவர் இப்ராஹிம் நபி. தனக்கு கிடைத்த தலைமை பொறுப்பை கூட வேண்டாம் என்று உதறி தள்ளியவர் இப்ராஹிம் நபி. அப்ப அவங்க கிட்ட போய் அவங்களுடைய சிறப்புகளை எல்லாம் சொல்லி பரிந்துரைக்காக வேண்டி அழைக்கும் போது அவர்கள் சொல்லக்கூடிய பதில், நான் ஒரு 3 பொய் பேசிவிட்டேன் உலகத்துல, அதுக்கு அல்லாஹ் என்னை என்ன கதிக்கு ஆளாக்குவான்னு தெரியாது. இஸ்லாத்துக்கு முன்னாடி இஸ்லாத்துக்கு பின்னாடி எல்லாருக்கும் காலங்கள் உண்டு. இந்த 3 பொய் இஸ்லாத்துக்கு பிறகு. அப்ப அல்லாஹ் அதை விசாரிப்பான், கடுமையாக கூட விசாரிக்கலாம் வாய்ப்பு இருக்கிறது. அதனால் என்கிட்ட வராதீங்க, வேற நபிட்ட போங்கன்னு அனுப்பிடுறாங்க. மூசா நபியிடத்தில் செல்வார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் இடத்தில் அவர்கள் சிறப்பை, தௌராத்தை தன் கைப்பட எழுதி கொடுத்த வேதம் அல்லாஹுடைய வேதம், அதை கொடுத்து அல்லாஹ் உங்களை சிறப்பித்தான். துன்யாவிலேயே அல்லாஹ் நேரடியாக ஒரு இறை தூதர்கிட்ட பேசியிருக்கிறான், அது உங்கள்கிட்ட தான், நீங்க எங்களுக்காண்டி அல்லாஹ் கிட்ட வந்து பரிந்து பேசுங்கள் என்று கேட்கும் போது மூசா நபி தன்னுடைய அறியாமை காலத்தில் தான் செய்த தவறை நினைவு கூறுகிறார்கள். ஆனால் தவறுல அது பெருசு, சின்ன பாவம் இல்லை, பாவத்தில் அது பிரம்மாண்டம். அல்லாஹ் நிரந்தர நரகத்துக்கு கொண்டு போய் சேர்க்கும்னு சொன்ன அளவுக்கு உண்டான பாவம். ஆனா மூசா நபி இறை தூதர் ஆவதற்கு முன்னால் செய்த பாவம். நான் ஒருவனை அறியாமல் கொன்று விட்டேன், அடிச்சவன் செத்துட்டான். இப்ப அல்லாஹ் கொலை வழக்கத்தை முதல்ல எடுப்பான். மனிதர்களுடைய ரத்தம் தொடர்பாக பேசப்படுகிற முதல் விசாரணை கொலையை பத்தி. என்ன பிடிச்ச அல்லாஹ் விசாரிப்பான். நான் என்ன பதில் சொல்ல போறேன்னு தெரியல, நீங்க வேற நபிட்ட போங்க. இவங்க பட்டியல் போடுற அத்தனை இறை தூதர்களுமே அல்லாஹ்வால் மன்னிக்கப்பட்ட இறை தூதர்கள். ஆதம் நபியினுடைய தவறு, நூஹ் நபியின் தவறு, இப்ராஹிம் நபியின் தவறு, மூசா நபியின் தவறு, தவறை பத்தியெல்லாம் அல்லாஹ் பேசும்போது இவர் மன்னிக்கப்பட்டார் மன்னிக்கப்பட்டார் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். ஆனா அவங்களுக்கு ஒரு கடுமையான மன உளைச்சல், மன்னிக்கப்பட்டுட்ட மாற்றம் இல்லை, இவங்களுக்கு பரிந்துரை செய்ய போய் அது அல்லாஹ்வுடைய கோபத்துக்கு நம்ம ஆளாயிருவோமோ என்கிற கவலை இந்த மக்களுக்கு பரிந்துரை செய்ய விடாமல் தடுத்தது. ஒவ்வொரு இறை தூதர்கிட்ட போய் இறுதி இறை தூதராக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் நாம் சென்று நிற்போம். அப்ப ரசூலுல்லாஹ்ட்ட கேட்பா, அல்லாஹ்வுடைய தூதர் நீங்க அல்லாஹ்ட்ட பரிந்து பேசுங்கள், உங்கள் முன்னோர்கள் நபிமார்கள் மூதாதையர்கள் எல்லாரும் விரட்டி விட்டாங்க, நீங்க மட்டும்தான் மிச்சம், நீங்க விரட்டி விட்டுறாதீங்க, எங்களுக்காண்டி அல்லாஹ் கிட்ட நீங்கள் பரிந்து பேசுங்கள் என்று கேட்கும் போது அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் அரிசிடத்தில் அரிசை நோக்கி செல்வார்களாம். அரிசிக்கு கீழே ரசூலுல்லாஹ் சுஜூதில் விழுவார்கள். ரசூல் அந்த செய்தியை சிலாகித்து சொல்கிறார்கள், அவன் நாடுகிற அளவு காலம் என்னை அப்படியே விட்டு விடுவான். ஒரு சுஜூத ஒரு நிமிஷம் பண்ணலாம், 2 நிமிஷம் பண்ணலாம். துவாக்கள் அதிகமாக இருக்கிறது, கோரிக்கை நிறைய வைக்கணும், சில நிமிடங்கள் தாண்டி போகும் சில நபர்களுக்கு. ஆனா இது நிமிட கணக்கிலான துவா இல்லை, இது நிமிட கணக்கிலான சஜிதா இல்லை.
அல்லாஹ் நாடி மணிக்கணக்கிலோ நாள் கணக்கிலோ வாரக்கணக்கிலோ கூட போகலாம்ங்கிற அளவுக்கு உண்டான சுஜூத். மறுமைங்கிற அந்த ஒரு நாள் 50,000 வருடத்திற்கு நிகரான ஒரு நாள். அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நான் சுஜூதுல விழுவேன், அல்லாஹ் என்னை வந்து கூப்பிட மாட்டான், நாடுகிறவரை விட்டு விடுவான். நான் சுஜூதில் அதிகமான நேரம் இருந்து அல்லாஹுவை நான் சஜிதாவில் அல்லாஹ்வை துதித்துக் கொண்டிருப்பேன். எந்த அளவிற்கென்றால் அது நாள் வரை படைப்புகளுக்கு அல்லாஹ் சொல்லித்தராத சில திக்ருகளை என் உள்ளத்தில் உதயமாக்குவான். இப்ப நம்ம சுஜூதுல சில திக்ருகளை ஓதுறோம். சுபஹான ரப்பில் அலா, சுபஹானக்கல்லாஹும்ம ரப்பனா வ பிஹம்திக அல்லாஹும்ம கஃபிர்லி, சுப்புஹுன் குத்தூசுன் ரப்புல் மலாயிகத்தி வரூஹ். அல்லது நம்ம சஜிதா திலாவத்துக்கென்று சஜிதாவுக்கான துவாக்கள், நபியின் பரிந்துரை வந்து நிக்காதா அப்படின்ற ஒரு நம்பிக்கை நமக்கு இருக்கு. ஆனா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, என் பரிந்துரை கிடைக்காத நபர்களும் மறுமை நாளில் உண்டுங்கிறாங்க. நான் பரிஞ்சு பேச மாட்டேன், என் பரிந்துரைக்கெல்லாம் வந்து நின்றாதான் விரட்டி விட்டுருவேன். அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் அவங்க மேல இருக்கிறதா அந்த கடைசி நம்பிக்கை அங்கதான். நம்ம அமலை கொண்டுதான் சொர்க்கம் போகணும். அல்லாஹ் அவனுடைய அருளை கொண்டு நம்மளை மன்னிச்சா உண்டு. ஆனா அல்லாஹ் ஒரு வாய்ப்பாக கொடுக்கிறான், இந்த தூதர் ஒருவேளை உங்களுக்கு பரிந்து பேசினால் அல்லாஹ் நாடினால் அந்த பரிந்துரையை ஏற்றுக்கொண்டு அந்த மக்களை அல்லாஹ் மன்னித்து சொர்க்கத்துக்கு அனுப்புவான் என்று மார்க்கம் சொல்லுது. அந்த ரசூலுல்லாஹ் வந்தாலே நிராகரிக்கப்படக்கூடிய மக்களும் சிலர் இருக்கிறார்கள். ரெண்டு சாராரை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இந்த ரெண்டு பேருக்கு முஸ்லீம்ல நான் பரிந்துரை செய்ய மாட்டேன். பொதுவா முஸ்லீம் அல்லாததற்கு ரசூலுல்லாஹ் பரிந்துரை இல்லை. இப்ராஹிம் நபி நினைச்சா அவங்க வாப்பாக்கு பண்ண முடியாது, ரசூலுல்லாஹ் நினைச்சா அவங்க வாப்பாக்கு பண்ண முடியாது. அப்ப முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு நபியால் பரிந்து பேச முடியாது. பரிந்து பேசி அவர்கள் தான் கண்டிப்புக்கு ஆளாகவார்களே தவிர யாருக்கும் சொர்க்கம் கிடைக்காது. இஸ்லாத்துக்குள்ள இருக்கிற ரெண்டு சாராருக்கு பரிந்து பேச முடியாது நபியால். ஒருவர் யார் என்றால் அல்லாவுக்கு இணை வைத்த நிலையில் மரணித்த முஸ்லிம். அவர் முஸ்லிம் தான், தன்னை இஸ்லாமியர் என்று அடையாளப்படுத்தியவர் தான். ஆனால் அல்லாவுக்கு இணை வைத்திருப்பார். ஒன்று நபியையோ வானவர்களையோ ஜின்களையோ இன்ன பிற படைப்புகளையோ அல்லாவுக்கு இணையாக கற்பனை செய்து அவர் வாழ்ந்திருப்பாரே ஆனால், அதற்கு அவர் மன்னிப்பு தேடாமல் மௌத்தாகி இருப்பாரே ஆனால், இவருக்கு நபியின் பரிந்துரை பயன் தராது. அவர் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு அவங்க வாப்பாவையே காப்பாற்ற முடியல, நம்மளே காப்பாற்ற போறாங்க, காப்பாற்ற முடியாது. எனவே நல்ல தெல்ல தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும், நபி அவர்களால் நமக்கு பரிந்து பேச முடியாது. நாம் அல்லாஹ்வுக்கு இணை வைத்த நிலையில் மௌத்தாகி விட்டால் யார் வந்தாலும் அல்லாஹ் காப்பாற்ற மாட்டான். முழு உலகமே நான் நரகம் போறேன் இவனை காப்பாத்து அப்படின்னா கூட அல்லாஹ் காப்பாற்ற போறது கிடையாது. இணை வைத்தவர்களுக்கு திட்டவட்டமான நரகம். நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன் மக்களை அழைத்து சொன்னார்கள், யா பனி இஸ்ராயில், இஸ்ரவேலர்களே, வஅபுதுல்லாஹ ரப்பி வ ரப்புக்கும், என் இறைவனும் உங்கள் இறைவனுமாகிய அல்லாஹ்வை வணங்குங்கள். இன்னஹு மையுஷ்ரிக் பில்லா ஃபகத் ஹர்ரமல்லாஹு அலைஹில் ஜன்னா, எவன் அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிறானோ அல்லாஹ் அவனுக்கு சொர்க்கத்தை ஹராமாக்கி விடுகிறான். வ மஅவாஹுமுன் நார், அவனுடைய தங்குமிடம் நரகம்தான். வமாலில் ஸாலிமீன மின் அன்சார், அநியாயக்காரனுக்கு எந்த உதவியாளரும் இல்லைன்னு ஈசா நபி சொன்ன போதனையின் அடிப்படையில ஷிர்குதாரிகளுக்கு ரசூலுல்லாஹ் எந்த காரணத்தை கொண்டு பரிந்து பேச முடியாது. தான் பெரியவாப்பாக்கு பேச முடியலையே, கடைசி வரைக்கும் மௌத்து வரைக்கும் நபிக்கு பக்கபலமாக இருந்தவர், தன் இரு பிள்ளைகளை இஸ்லாத்திற்காக தாரை வார்த்தவர், அவருக்காகவே நபியால் பரிந்து பேச முடியாது. இணை வைத்தால் நபியின் பரிந்துரை கிடைக்காது. இரண்டாவது சாரார் யார் என்றால், இறை தூதருடைய மார்க்கமா நம்முடைய சுய விளக்கமா என்று வரும்போது மார்க்கத்திற்கு முக்கியத்துவம் தராமல் தன்னுடைய காரியங்களை தானே சுயமாக ஏற்படுத்தி கொண்ட மக்கள், மார்க்கத்தை விட்டு தடம் புரண்டவர்கள், முர்த்தத்தாகி போனவர்கள், வந்த வழியை திரும்பி சென்றவர்கள், இவர்கள் யாருக்கும் அல்லாஹுடைய ரசூல் அவர்கள் பரிந்து பேச முடியாது. அப்படின்னு இவங்க யாரு என்றால் நபியின் வழியை கைவிட்டவர்கள். அல்லாஹ் திருமறை குரானில் உஹது யுத்தத்தில் ஒரு வசனத்தை இறக்குகிறான். திருமறை குரானில் வரக்கூடிய ஒரு வசனம் சூரா ஆல் இம்ரானில் உஹது யுத்தத்தில் அது அருளப்படுகிறது. அதுல அல்லாஹ் என்ன பேசுறான், ரசூலுல்லாஹ் கொல்லப்பட்டதா ஒரு வதந்தி யுத்த கள நேரத்தில் பெரிய பெரிய நபித்தோழர்லாம் வரைக்கும் தன் தோழர்களை எப்படி பார்த்தார்கள்? தனக்கு முழுமையாக கட்டுப்படுபவர்கள். சஹாபாக்கள் முழுமையாக கட்டுப்படதான் செஞ்சாங்க மௌத் வரைக்கும். அதுல சில பேர் அல்லாஹ் நாடி உள்ள மாற்றப்பட்ட சில பேர் ரசூலுல்லாஹ் வஃபாத்துக்கு பிறகு சக்கா தரமாட்டோம், ஜிஹாதுக்கு வரமாட்டோம், இஸ்லாத்தை விட்டு வெளியே போறோம் அப்படிலாம் சில பேர் போதான் செஞ்சாங்க. சொற்பமான சில பேர் போயிட்டாங்க. ஆனா நபிக்கு தெரியாது, கியாமத்து நாள்ல வந்து நின்று இவங்க என் தோழராச்சே, இவங்களை என் கூட இருந்தவங்களை என்ன பார்த்தவங்களாச்சே, கலிமாவை சொன்னவங்களாச்சே அப்படின்னு ரசூலுல்லாஹ் பேசும்போது அல்லாஹ் பதிலளிக்கிறான், இவர்கள் உங்கள் மார்க்கத்தை விட்டு தடம் புரண்டார்கள். இப்பதான் ரசூலுல்லாஹ் ஈசா நபி சொன்ன வார்த்தை சொல்கிறார்கள். நேற்றைய தினத்தில் அந்த வசனத்தை வாசித்தோம். சூரா மாயிதாவினுடைய 117 118. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்வார்கள், இறைவா இன் துஅஸிபுஹும், ஒருவேளை இவர்களை நீ தண்டித்தால், ஃபஇன்னஹும் இபாதுக், இவர்கள் உன்னுடைய அடியார்கள். ஒருவேளை இவர்களை நீ மன்னித்தால் நீ மிகைத்தவன், நீ ஞானமிக்கவன் என்று ஈசா நபி சொல்கிற அதே பதிலை நான் சொல்லி, நீ மன்னிக்கிற நான் மன்னிச்சுக்க, தண்டிக்கிற நான் தண்டிச்சுக்க, எனக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை, என்ன ஊற்று அப்படின்னு ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன அதே பதிலை என் தோழருக்கு எதிராக, என் சமுதாயத்துக்கு எதிராக நான் பேசுவேன். நான் ரசூலுல்லாஹ்வுடைய பரிந்துரை நமக்கு எவ்வளவு தேவை, அதை உணர்ந்துதான் பாங்குக்கு பிறகு துவா ஓதுறோம், சலவாத்தை மொழிகிறோம். ரசூலுல்லாஹ் எப்படியாவது வந்து நம்மளை காப்பாத்திர மாட்டாங்களா, நம்ம உயிரை விட மேன்மையானவர் ரசூலுல்லாஹ்வை நம்ம அப்படி நேசிக்கிறோம், நபி நம்மளை காப்பாத்திர மாட்டாங்களாங்கிற ஒரு எண்ணம் நமது உள்ளத்தில் இருக்கு. இது ஒரு லைஃப் கார்டு மாதிரி. ஆனால் இதுக்கு வாய்ப்பே கிடைக்காதவங்க அந்த ரெண்டு சாரார், அல்லாஹ்வுக்கு இணை வைத்தவர்கள், பிதாத்தான காரியத்தை செய்தவர்கள். இன்றைக்கு இந்த மௌலூதை, மீலாதை மறுபடி மறுபடி அதை நாம் நினைவுபடுத்துவதற்கான காரணம் அது மோசமானது. மதுவை விட, விபச்சாரத்தை விட, வட்டியை விட, சூதாட்டத்தை விட, கொலையை விட கொடியது இந்த காரியம். ஏன்னா இது ஷிர்க்.
இது ஷிர்கு என்கிற அடிப்படையில் இது பாவம், பிதாத்து என்கிற அடிப்படையில் இது பாவம். நம்ம ரெண்டுல எந்த அடிப்படையில் அல்லாஹ் எடுத்துக்கிட்டாலும் நபியின் பரிந்துரை என்ன இல்லை, நமக்கு கிடைக்க போறது கிடையாது என்ற அளவிற்கு மோசமானது. ஆனால் நபியின் பரிந்துரையை தௌஹீதுல இருக்கிற மக்கள் எவ்வளவு நம்புறாங்களோ அதை விட அதிகமா யார் நம்புறா? இந்த குஃபுர்ல ஷிர்க்ல இருக்கக்கூடிய மக்கள் நம்புறாங்க. நபியின் பரிந்துரை கிடைச்சிரும், என்னத்தை பண்ணிட்டு போயிடலாம். நபியின் பரிந்துரை மட்டும் நம்பல, அவங்க நாகூர் ஆண்டவர் வந்து பரிந்துரை செய்வாங்கன்னு சேர்த்து நம்புறாங்க. மொய்தீன் ஆண்டவர் வருவாரு, சாகுல் ஹமீது ஆண்டவர் வருவார், எல்லாரும் வருவாங்க. மொத்தத்துல நம்மளை காப்பாத்த மொத்த கூட்டம் வந்து நிற்குன்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. இதுவே ஒரு கடைஞ்செடுத்த மார்க்கத்துக்கு விரோதமான ஒரு கருத்து. ஆதம் நபியாலே வர முடியல, இப்ராஹிம் நபியாலே வர முடியல, ரசூலுல்லாவால மட்டும் எப்படி வர முடிஞ்சது? அதுக்கு ரசூலா காரணம் சொல்றாங்க, என்னாலே வர முடியாதுதான், ஆனா நான் ஏன் வரேன் அப்படின்னா ஒரு துவா அல்லாஹ் கொடுத்திருக்கிறான், நான் என்னத்தை கேட்டாலும் தருவேன் இருக்கிறான்ல. எல்லா நபிக்கும் கொடுத்தான். அந்த நபிமார்கள் அதை அவர்கள் பயன்படுத்தி விட்டார்கள், நாம் பயன்படுத்தல. அந்த ஒரு துவாவை வச்சுதான் இன்னைக்கு பரிந்துரை. அதுவும் இல்லைன்னா சங்கடம் தான், என்ன பண்ண முடியாது. ரசூலுல்லாஹ் நினைச்சாலும் நமக்காக பரிந்துரை பேச முடியாது. ஒல நஸ்அலன்னல்லதீன உர்சில இலைஹிம் வல நஸ்அலன்னல் முர்சலின். தூதர்கள் அனுப்பப்பட்ட சமுதாயத்தை விசாரிப்போம், தூதர்களை விசாரிப்போம்ங்கிறான். ஏன் நிலைமை பெரிய பாதிப்பா இருக்கு. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், நபியே நீங்கள் சொல்லுங்கள், இன்னி அகாஃபு இன் அசைத்து அதாப அலீமின் அதாப யௌமின் அதீம். ஒருவேளை அல்லாஹ்வுக்கு நான் மாறு செய்து விட்டால் மகத்தான நாளுடைய தண்டனைக்கு நான் பயப்படுறேன் நீங்க சொல்லுங்கிறான். ரசூலுல்லாவும் பரிந்துரை செய்திருக்க மாட்டார்கள், செய்ய மாட்டார்கள். ஏன் பரிந்துரை செய்யறாங்கன்னா, எனக்கு அல்லாஹ் ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்கிறான், எதனாலும் கேளுன்னு இருக்கிறான். நான் இந்த துவாவை பத்திரப்படுத்தி வைத்திருப்பதை என் சமுதாய